ம்.
சாகும் வரை tamil பயின்று சாக வேண்டும், சாம்பலிலும் எந்தன் tamil மணம் வீச வேண்டும் என்று தாய்மொழியாம் tamil மொழியை முதல் முதலில் வணங்கி நடுவர் அவர்களுக்கு மறு வணக்கங்களை கூறி மாண்புமிகு மகளிர் என்ற தலைப்பில் எனது உரையை துவங்குகின்றேன். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கைம்பெண். ஏன் இந்த தலைப்பை சூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத நான் இந்த உரையில கண்டிப்பா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இதுக்கான கேள்விகளோட தான் நான் இந்த உரையை துவங்குறேன். ஒரு பெண் தன்னோட முதல்ல பூ சூடிக்கிட்டதோ இல்லை பொட்டு வச்சுக்கிட்டதோ இல்லை அவ வளையல் போட்டுக்கிட்டதோ திருமணத்தின் போது இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது கணவனை இழந்த மறுகணம் அவங்களோட அடையாளமான பூ, பொட்டு, வளையல் இதையெல்லாம் ஏன் அவன் இழக்கிறான் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. திருமணத்தின் போது அவ போட்டுக்கிற திருமாங்கல்யமும் அவ கையில காலில் போடுற மெஞ்சியும் மட்டும்தான் அவங்க திருமணத்தின் போது முதல் முதல்ல போடுறது. அப்படிங்கும்போது கணவனை இழந்தா அதை மட்டும்தான் அவங்க இழக்கணுமே தவிர அவ குழந்தையிலிருந்து வச்சுட்டு வர பூவையோ பொட்டையோ இல்லை வளையலையோ அவ இழக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த மாற்றம் வந்து இன்னும் சமூகத்துல வரல. இது ஏன் வரல? சில இடங்கள்ல பேசிக்கிட்டாலும் கூட வாய் வார்த்தைகளா மட்டும்தான் இருக்கே தவிர இன்னும் இந்த மாற்றங்கள் வரல அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நம்ம எல்லா இடத்துலயும் பேசிக்கிறோம். இன்னைக்கு நம்ம மகளிர் தினம் கொண்டாடுறோம், எல்லாமே பண்றோம். ஆனா இன்னும் சமூகத்துல அந்த கைம்பெண் அப்படிங்கிறவங்க நம்ம இன்னும் ஒதுக்கிதான் வச்சுட்டு இருக்கோம். இந்த மாற்றம் என்னைக்கு வரும்? இந்த கருத்து ஆழமா எல்லார் மனசுலயும் பதியணும். இதை மாற்றங்கள், அதாவது செயல்களை நம்ம கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா மட்டும்தான் இது இன்னும் இந்த இது வந்து இன்னும் கொஞ்சம் மாறும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னா, ஒரு தாய் தன்னோட மகளோ இல்ல மகனோ நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க மட்டும்தான் இதை நல்லா நினைக்க முடியும், வேற யாரும் அந்த அளவுக்கு நினைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு கைம்பெண்ணா இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த மகனோ மகளுக்கோ நடக்கிற எந்த சடங்குலையும், திருமண சடங்குல இருந்து இல்ல அவங்க எந்த ஒரு சடங்குலையும் அவங்களால உரிமையா கலந்துக்க முடியாது. அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு தான் நம்ம எல்லாமே பண்றோம். அப்போ அவ அந்த தாய் நினைப்பாங்க, என்னோட மகனுக்கோ மகளுக்கோ நான் உரிமையா அதை செய்ய முடியலையே, இல்ல அந்த பெண்ணோ இல்ல மகனும் நினைப்பாங்க, என்னோட அம்மா வந்து இதை உரிமையா செய்ய முடியலையே அப்படிங்கிற வருத்தம் அவங்க மனசுல இருக்கும். அவங்க மனசார வாழ்த்துற மாதிரி வேற எந்த உறவும் நம்மள மனசார வாழ்த்திட முடியாது. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாற்றம் இன்னும் வரல? இந்த ஒதுக்கங்கள் வந்து குறையணும். கைம்பெண் அப்படிங்கிறது வந்து தூய tamil. இதுக்கு முன்னாடி விதவைங்கிற வடச்சொல் தான் இருந்துச்சு. விதவையில பொட்டு இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கைம்பெண்ணுங்கிறத மாத்தி கைம்பெண்ல பொட்டு இருக்கு. அப்புறம் ஏன் நம்ம வந்து அந்த தாய் வந்து தன்னோட அடையாளத்தை இழந்து நிக்கணும்?
இது வந்து என்னோட மனசுல பல நாளா ஓடிட்டு இருந்த கேள்வி. அதனாலதான் இந்த தலைப்பை வந்து நான் இன்னைக்கு பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணது. ஆணும் பெண்ணும் சமம் சமம்னு எல்லா இடத்துலயும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு மனைவி வந்து கணவனை இழந்துட்டாங்கன்னா அவங்க தான் முழுக்க முழுக்க பாதிக்கப்படுறாங்க. அந்த அளவுக்கு பாதிப்பு வந்து கணவனை இழந்த மனைவிக்கு வரல. அவ பெண்ணை தான் ஒதுக்கி வைக்கிறமே தவிர்த்து இன்னும் நம்ம ஆண்களை எந்த விதத்திலும் ஒதுக்கி வைக்கல. அதை நான் ஒதுக்கி வைக்கணும்னு சொல்ல வரல, அவங்களுக்கும் உரிமை கொடுத்து அவங்களும் வந்து எல்லாத்துலயும் கலந்துக்கணும், அந்த தயக்கங்களை போக்கணும். இவங்க என்ன சொல்லிடுவாங்களோ அவங்க என்ன சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற தயக்கங்களை போக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இதை வந்து நான் ஒரு கவிதை, நான் எழுதின ஒரு கவிதையோட இந்த உரையை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். அவன் சென்று விட்டான், அவளின் மொத்த மகிழ்ச்சியையும் பறித்து சென்று விட்டான். போனவன் அவளின் சிரிப்பை மட்டும் பறித்து செல்லவில்லை, அவளின் அடையாளமான அவள் விரும்பி சூடிக்கொண்ட பூவையும் பொட்டையும் பறித்து விட்டான். அவள் கைகளில் கலகல என ஓசை எழுப்பிய வளையலையும் பறித்து சென்று விட்டான். அவன் சென்றான், அவளின் அடையாளத்தை, அவளின் பெண்மை என்னும் அடையாளத்தை பறித்து சென்று விட்டான். அவன் போனான், அவளின் உணர்வுகளை பறித்து போனான். அவனால் அவள் அதிர்ஷ்டமில்லாதவள் ஆனாள். இதில் அவள் செய்த பிழைதான் என்ன? அவன் போனது அவளின் தவறா, விதியின் தவறா? அவன் போனதால் அவள் பிழையானாள். இது யார் தவறு? பதிலை எதிர்நோக்கி காத்திருக்கும் அவர்களில் ஒருத்தி. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.